வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு குறிப்பான ஆதாரம், அதாவது இழப்புக்கு பின்னால் இருக்கும் தேவனின் திட்டம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற சில கருத்துக்களை கொஞ்சம் ஆழமாக பார்க்க போறோம்.
வாழ்க்கையில நாம சந்திக்கிற இழப்புக்கள், சில சமயம் கனவுகள் உடைஞ்சு போறது, வலிகள், இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு தெய்வீக நோக்கம் இருக்கலாம் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ நம்ம நோக்கம் இந்த ஆதாரத்துல இருக்கிற முக்கிய எண்ணங்கள் என்ன, அது என்ன மாதிரியான நம்பிக்கையை தருது, இல்ல சில சமயம் என்ன கேள்விகளை எழுப்புதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். நம்மள நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும் இல்லையா? சில விஷயங்கள் இப்படி நடக்கவே கூடாதுன்னு நினைப்போம், ஆனா நடந்துரும்.
ஆமா, பெரிய இழப்புகள், எதிர்பார்க்காத திருப்பங்கள்,
வாழ்க்கை எங்கேயோ போற மாதிரி தோணும். இந்த ஆதாரமும் அப்படி ஒரு தனிப்பட்ட ரொம்ப வேதனையான ஒரு இழப்பு அனுபவத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது.
சரி சரி, அந்த அனுபவத்திலேருந்தே என்னென்ன புரிதல்கள் வருதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல் விஷயமே அந்த அனுபவத்தோட மையம்தான் அந்த இழப்புக்கு அப்புறம் வர்ற ஒரு கேள்வி.
ஆமா, கடவுளே ஏன் இதை அனுமதிச்சீங்க?
கரெக்ட். இது நிறைய பேர் கேக்குற கேள்விதானே. அந்த நேரத்துல அந்த நபர் ஒரு மெல்லிய உள்குரலை கேக்குறதா ஆதாரம் சொல்லுது. அதை இயேசுவோட குரலா அவங்க உணரலா சொல்றாங்க.
ஆமா, அந்த முதல் செய்தி அது ரொம்ப அடிப்படையானது, ஆனா அதே சமயம் கொஞ்சம் சவாலானதும் கூட.
என்னது?
நீ இழந்தது உன்னை அழிக்க இல்ல, உன்னை உருவாக்கத்தான் அப்படின்னு. இது சும்மா ஆறுதல் சொல்ற வார்த்தை இல்ல.
இழப்போட வலியையும் அதோட தாக்கத்தையும் இது மறுக்கல. ஆனா அதோட நோக்கத்தை எதிர்மறையிலிருந்து ஆக்கப்பூர்வமா மாத்த முயற்சி பண்ணுது.
சரி.
அந்த வார்த்தைகளை கேட்டப்போ இதயம் கிழியற மாதிரி இருந்தாலும் ஒரு, எப்படி சொல்றது, ஒரு விவரிக்க முடியாத அமைதியும் கிடைச்சதா ஆதாரம் சொல்லுது பாருங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வலியை ஏத்துக்கிறதோட அதுக்குள்ள ஒரு புது அர்த்தத்தை தேடுற முயற்சி. இது சும்மா எல்லா நன்மைக்கேன்னு மேலோட்டமா சொல்றதில்ல, அந்த வலியிலிருந்தே ஒரு உருவாக்கம் நடக்கலான்னு சொல்லுது.
சரி, அழிக்க அல்ல உருவாக்க அப்படின்னா அந்த உருவாக்கம் எப்படி நடக்கும்? இழப்புனா ஒரு வெற்றிடம் தானே வரும். அந்த வெற்றிடத்தை இந்த ஆதாரம் எப்படி பாக்குது? அடுத்து வர கருத்து இதை பத்தி பேசுதா?
ஆமா, சரியா கேட்டீங்க. அந்த இழப்பால வர்ற வெறுமைய இந்த ஆதாரம் ஒரு சூனியமா பாக்கலங்கிறது தான் அடுத்த கட்டம்.
அப்போ எப்படி பாக்குது?
அதுக்கு பதிலா அந்த வெறுமையான இடத்துல ஒரு புதிய விதை விதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது. இது ஒரு முக்கியமான பார்வை மாற்றம் பாருங்க.
புதிய விதையா?
ஆமா, நம்ம பார்வைக்கு அது ஒரு வெற்றிடம், ஒரு இழப்பு. ஆனா இந்த ஆதாரத்தின்படி தெய்வீக பார்வையில அது ஒரு புது தொடக்கத்துக்கான சாத்தியம். ஒரு வளமான நிலம் மாதிரி அந்த வெறுமை புதுசா ஒண்ணு முளைக்கிறதுக்கான இடமா மாறலான்னு சொல்லுது. அந்த புதிய விதைங்கிறது ஒரு புது உறவா இருக்கலாம், இல்ல ஒரு புது திறமையா இருக்கலாம்,
இல்ல ஒரு புது புரிதல், அப்படியா?
நிச்சயமா.
இல்லனா நாம முன்னாடி பாத்திராத ஒரு புது பாதையா கூட இருக்கலாம். இழப்புங்கிறது ஒரு கதவு மூடினா அது இன்னொரு கதவு திறக்கிறதுக்கான தொடக்கமா இருக்கலாம்னு இதை சொல்ல வருது.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு, புதிய விதை, புதிய ஆரம்பம்னு. ஆனா நடைமுறையில நாம சந்திக்கிறது பெரும்பாலும் மூடப்பட்ட கதவுகளை தானே?
ஆமா, அது உண்மைதான்.
ஒரு வாய்ப்பு கைவிட்டு போகுது, இல்ல ஒரு உறவு முறிஞ்சு போகுதுன்னா அதை புதிய ஆரம்பம்னு உடனே பார்க்க முடியுமா? அந்த மூடப்பட்ட கதவுகளை பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
ஆம், இது ஒரு யதார்த்தமான கேள்விதான். மூடப்பட்ட கதவுகள் வழிய தரும் நிச்சயமா. ஆனா அந்த வழிய இந்த ஆதாரம் கொஞ்சம் வேற மாதிரி பார்க்க சொல்லுது.
ஏன், எப்படி?
சில கதவுகள் மூடப்படுவது தண்டனை அல்ல, பாதுகாப்பு அப்படின்னு அந்த உள்குரல் சொல்றதா ஆதாரம் குறிப்பிடுது.
பாதுகாப்பு.
ஆமா, இது ஒரு பெரிய மறுவரையறை, அதாவது ரீடெஃபினிஷன். நாம ஒரு நிராகரிப்பா, தோல்வியா, இல்ல சில சமயம் தண்டனையா நினைக்கிற ஒரு விஷயத்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையா பார்க்க சொல்லுது. அதுல இன்னொரு வரியும் வருது, நான் பாக்குற ஆபத்தை நீ பார்க்கல, அதனால அந்த கதவை நான் மூடுனேன்.
அப்படியா?
அதாவது நம்மளோட குறுகிய பார்வைக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு பரந்த தெய்வீக பார்வையில அது ஒரு ஆபத்தான பாதையா இருந்திருக்கலாம். அதிலிருந்து நம்மை காக்கவே அந்த கதவு மூடப்பட்டிருக்கலாம்னு ஒரு கருத்தை இது முன்வைக்குது.
ஓ, அப்போ நமக்கு எது நல்லது கெட்டதுன்னு முழுசா தெரியாது. அதனால சில சமயம் நமக்கு கிடைக்காத விஷயங்கள் கூட ஒரு வகையில ஆசீர்வாதமா இருக்கலாம்னு இந்த ஆதாரம் சொல்ல வருதா? இது ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
இல்ல, நிச்சயமா எளிதில்ல. அந்த உணர்வை ஆதாரம் குறைச்சு மதிப்பிடல. கண்டிப்பா இழந்த வாய்ப்பை நினைச்சு வருந்தாம இது எனக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறது உடனே வராது. ஆனா அந்த நேரத்துல வர்ற ஏமாற்றத்தையும் வலியையும் தாண்டி ஒரு நீண்ட கால பார்வையையோ அல்லது ஒரு நம்பிக்கையையோ இது கொடுக்க முயற்சி பண்ணுது.
சரி.
இது உடனே வர்ற மனமாற்றம் இல்ல. ஆனா காலப்போக்குல ஒருவேளை அந்த மூடப்பட்ட கதவுக்கு பின்னாடி இருந்திருக்கக்கூடிய ஆபத்துகள் நமக்கு தெரிய வரும்போது, இல்லைன்னா அந்த மூடப்பட்ட கதவு திறந்த ஒரு புது சிறந்த பாதை நமக்கு தெளிவாகும்போது இந்த பார்வை அர்த்தமுள்ளதா மாறலாம்னு ஆதாரம் சொல்லுது.
அப்போ இது ஒரு நம்பிக்கை சார்ந்த பார்வை, நமக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு இருக்குங்கிற நம்பிக்கை.
ஆமா, அப்படிதான் சொல்லுது.
சரி, இந்த பாதுகாப்பு அப்படிங்கிற கருத்து ஒரு பக்கம். முன்னாடி உருவாக்க அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம். இப்போ புதிய விதை அப்படிங்கிற உருவகத்தையும் பார்த்தோம். இந்த உருவாக்கம், இந்த வளர்ச்சி எப்படி நடக்கும்? அந்த இழப்போட வலி இருக்கே, அதை எப்படி எதிர்கொள்றது? அதை வச்சு எப்படி எதையாவது உருவாக்க முடியும்?
அதாவது நீ சந்தித்த வலி உன் எதிர்காலத்தை கட்டுவதற்கான கற்கள் அப்படின்னு சொல்லுது.
வலியே கற்களா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப ஆழமான கருத்து பாருங்க. நாம் அனுபவிச்ச வலிகள், வேதனைகள், துன்பங்கள்லாம் வெறும் கடந்த காலத்தோட மோசமான நினைவுகள் மட்டும் இல்லையா?
பின்ன?
அதுங்க நம்ம எதிர்காலத்தை கட்டுறதுக்கான மூலப்பொருட்கள், அடித்தள கற்கள் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ,
அதாவது அந்த வலிகள்ல இருந்து நாம கத்துக்கிட்ட பாடங்கள், நமக்கு கிடைச்ச பக்குவம், உருமான மன உறுதி, இதெல்லாம் நம்ம எதிர்காலத்தை இன்னும் பலமா, நிலையானதா அமைக்க உதவும்.
அவை நம்ம உடைக்கிறதுக்கு பதிலா நம்மள வலுப்படுத்த முடியும்னு சொல்லுது.
வலியே கற்களாக மாறுங்கிறது கேட்க ஒரு மாதிரி கவித்துவமா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில பெரும்பாலும் கண்ணீரும் வேதனையும் தான் மிஞ்சுது. அதுல இருந்து எப்படிங்க மகிழ்ச்சி வரும்?
அதற்கும் ஆதாரம் ஒரு பதில் வச்சிருக்கு.
என்ன பதில்?
நீ கண்ணீரில் விதைத்தாய், இப்போது மகிழ்ச்சியில் அறுவடை செய்யப் போகிறாய் அப்படின்னு ஒரு வாக்கியம் வருது. இத விவசாயத்திலிருந்து எடுத்த உவமை மாதிரி.
சரி.
ஒரு விவசாயி விதைக்கும் போது படுற கஷ்டம், வியர்வை, காத்திருப்பு இதெல்லாம் கண்ணீருக்கு சமம். ஆனா அவரோட நோக்கம் அறுவடை, அதாவது மகிழ்ச்சி. அது மாதிரி இப்போ நாம சிந்துற கண்ணீர், படுற துன்பம் வீணானதில்ல. அது எதிர்கால மகிழ்ச்சிக்கான ஒரு சிறந்த அறுவடைக்கான முதலீடு அப்படின்னு இந்த ஆதாரம் ஒரு நம்பிக்கையை ஊட்டுது.
அப்போ இப்போதைய வலி தற்காலிகமானது, ஆனா அதுல இருந்து வர்ற பலன் பெருசா இருக்கும்னு சொல்ல வருதா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படித்தான். அந்த வாக்குறுதியை இது மறைமுகமா தருது. இது துன்பத்தோட நடுவுலையும் ஒரு நோக்கத்தையும் எதிர்கால நம்பிக்கையும் வச்சுக்க உதவுது.
ஆக இழப்புங்கிறது அழிவல்ல, உருவாக்கம். மூடப்பட்ட கதவு தண்டனையல்ல, பாதுகாப்பு. வலி எதிர்காலத்துக்கான கற்கள், கண்ணீருங்கிறது மகிழ்ச்சிக்கான விதைப்பு. இந்த புரிதல்கள் எல்லாம் அந்த நபருக்கு என்ன மாதிரி ஒரு மனமாற்றத்தை கொடுத்துச்சுன்னு ஆதாரம் சொல்லுதா?
ஓ, நிச்சயமா. இந்த உரையாடல்களோட விளைவா அந்த நபர் ஒரு முக்கியமான, ஒரு மையமான புரிதலுக்கு வர்றதான் ஆதாரம் சொல்லுது.
அது என்ன புரிதல்?
தேவன் நம்மை இழக்கச் செய்யவில்லை, அவர் நம்மை வளர்க்கிறார். இதுதான் அந்த திருப்புமுனை.
இது பெரிய வித்தியாசம்.
ஆமா, நான் கைவிடப்பட்டேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற உணர்வுல இருந்து நான் கவனிக்கப்படுறேன், ஒரு பெரிய திட்டத்தின்படி வழி நடத்தப்படுறேன், இந்த கஷ்டமான அனுபவங்கள் கூட என் வளர்ச்சிக்காக இருக்கலாங்கிற நிலைக்கு மாறுறது இது குறிக்குது.
இது பார்வை கோணத்தையே மாத்துதே.
கரெக்ட். சூழ்நிலைகளை பாக்குற கண்ணோட்டத்தையே இது மாத்திருது. இழப்புங்கிறது ஏதோ ஒன்றை நம்ம கிட்ட இருந்து பறிக்கிறது மட்டும் இல்ல, நம்மள செதுக்கி பக்குவப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துற ஒரு செயல்முறையா இருக்கலாங்கிற எண்ணத்தை இது ஆழமா விதைக்குது.
அப்போ இது தெய்வீக பராமரிப்பு மேல நம்பிக்கை வைக்க சொல்லுத.
ஆமா, தெய்வீக பராமரிப்பு, வழிநடத்துதல் மேல உள்ள நம்பிக்கையை இது வலுப்படுத்துது, குறிப்பா கஷ்டமான காலங்கள்ல.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய மனமாற்றம் தான். கைவிடப்பட்டதா உணர்றதுல இருந்து வளர்க்கப்படுறதா உணர்றதுங்கிறது முற்றிலும் வேற நிலை. சரி, இறுதியா அந்த நபரை முழுசா மாத்துச்சுன்னு சொல்ற சில வார்த்தைகள் வருதாமே, அது என்ன?
ஆமா, அந்த கடைசி வார்த்தைகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா, ஆறுதல் கொடுக்கறதா சித்தரிக்கப்பட்டிருக்கு.
சொல்லுங்க, கேட்கலாம்.
நான் உன்னை மறக்கவில்லை குழந்தையே, நான் உன் கதையை இன்னும் எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ இழந்ததை விட சிறந்ததை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே இழப்பை அனுமதித்தேன்.
வாவ், இதுல நிறைய விஷயம் இருக்கு போல இருக்கே.
ஆமா, இதுல பல அடுக்குகள் இருக்கு. முதல்ல நான் உன்னை மறக்கல அப்படிங்கிறது தனிமையில கைவிட்டப்பட்ட மாதிரி உணரும்போது அது எவ்ளோ பெரிய ஆறுதல் இல்லையா?
நிச்சயமா.
ரெண்டாவது, கதை இன்னும் முடியல, எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நிலைமை நிரந்தரம் இல்ல, இது ஒரு அத்தியாயம்தான், இன்னும் நல்ல பகுதிகள் வர இருக்குங்கிற நம்பிக்கைய தருது.
அந்த கடைசி வரிதான் எனக்கு ரொம்ப யோசிக்க வைக்குது. நீ இழந்ததை விட சிறந்ததை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன், அதற்காகவே இழப்பை அனுமதித்தேன். இது என்ன சொல்லுது? இழப்புங்கிறது சும்மா நடக்கிறது மட்டும் இல்ல, ஒரு சிறந்ததை கொடுக்கறதுக்காக திட்டமிட்டு அனுமதிக்கப்பட்டதா? இது கொஞ்சம் சிக்கலான கருத்து இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த ஆதாரத்தோட மையமான, ஒருவேளை மிகவும் சவாலான கருத்துன்னு சொல்லலாம்.
எப்படி?
இழப்புங்கிறது தற்செயலான நிகழ்வு இல்ல துரதிர்ஷ்டம் இல்ல ஏதோ தப்பு நடந்துருச்சு அப்படி இல்லாம ஒரு பெரிய நல்ல நோக்கத்துக்காக, ஒரு சிறந்த எதிர்காலத்துக்காக இறைவனாலேயே அனுமதிக்கப்பட்டது, அதற்காகவே இழப்பை அனுமதித்தேன் அப்படின்னு சொல்றது. இது நம்ம சாதாரண மனித தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக திட்டமிடல் இருக்குன்னு சொல்லுது. துன்பத்திலையும் ஒரு நோக்கம் இருக்கு, அதுவும் கடைசியில நன்மைக்கே வழிவகுக்குங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையை எது முன்வைக்குது.
அப்போ இதுதான் இந்த ஆதாரத்தோட அஸ்திவாரமா?
ஆமா, இந்த ஆதாரத்தோட அடித்தளமே இதுதான். எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாலையும், குறிப்பா வேதனையான இழப்புகளுக்கு பின்னாலையும் ஒரு மறைஞ்சிருக்கிற ஆனா கடைசியில நன்மையான ஒரு பெரிய திட்டம் வேலை செய்யுது அப்படிங்கிறது. இதை ஏத்துக்கிறது தனிப்பட்ட விசுவாசத்தை பொறுத்தது. ஆனா இந்த ஆதாரத்தோட நம்பிக்கை இது மேலதான் முழுசா கட்டப்பட்டிருக்கு.
ஆக இந்த ஆதாரத்தை நம்ம அலசி பார்த்ததுல இழப்புங்கிற ரொம்ப வேதனையான அனுபவத்தை எப்படி ஒரு நம்பிக்கையோட அணுகலான்னு இது காட்டுது. இழப்பு ஒரு முடிவில்ல, ஒரு புது அத்தியாயத்தோட ஆரம்பம். மூடப்பட்ட கதவு தண்டனை இல்ல, ஒருவேளை பாதுகாப்பு. வலிங்கிறது எதிர்காலத்தை உருவாக்குற கற்கள், கண்ணீருங்கிறது மகிழ்ச்சிக்கான விதைப்பு.
ஆமா.
எல்லாத்துக்கும் மேல இழந்ததை விட சிறந்ததை கொடுக்கறதுக்காகவே சில இழப்புகள் இறைவனால அனுமதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை. ஒருவேளை நீங்களும் இன்னைக்கு ஏதோ ஒரு இழப்பை சந்திச்சிருக்கலாம், இல்ல கடந்த கால இழப்பை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். இந்த ஆதாரம் உங்களுக்கு சொல்றது இதுதான். நினைவுல வச்சுக்கோங்க, அது முடிவு இல்ல, அது தேவன் எழுதிக்கிட்டு இருக்கிற உங்க கதையோட புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம். இது ஒரு ஆழமான நம்பிக்கை தர்ற செய்தியை இந்த ஆதாரம் முன்வைக்குது.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி வருது மனசுல.
என்ன கேள்வி?
இந்த ஆதாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த பார்வை இருக்கு இல்லையா, அதாவது வாழ்க்கையோட பின்னடைவுகளையும் இழப்புகளையும் வெறும் தடைகளாகவோ துயரங்களாகவோ மட்டும் பார்க்காம அவை நம்ம வளர்ச்சிக்கும் ஒருவேளை நமக்கு புலப்படாத ஒரு பெரிய நல்ல நோக்கத்துக்கான வாய்ப்புகளாகவும் இருக்கலான்னு கருதுறது.
சரி.
இப்படிப்பட்ட ஒரு பார்வை நீங்க எதிர்காலத்துல சவால்களையும் இழப்புகளையும் சந்திக்கிற விதத்தை எப்படி மாத்தக்கூடும்? அந்த வேதனை மிகுந்த அனுபவங்களுக்குள்ள இப்படி ஒரு அர்த்தத்தை தேடுவது நாம அந்த சூழ்நிலைகளை கையாளும் விதத்தையும் அதிலிருந்து மீண்டு வர திறனையும் பாதிக்குமா? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.